கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 8ஆம் அதிகாரம் 3, 4 வசனங்கள். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் தாவீது அவர்களால் சொல்லப்பட்டது. சொல்லும்போது நம்ம சூரியன் பூமியை விட எத்தனையோ மடங்கு பெருசு. பூமி, சூரியன், நட்சத்திரங்கள், சந்திரன், இதெல்லாம் பெரிய இந்த கிரகங்கள்லாம் பார்க்கும்போது, இதெல்லாம் உம்முடைய விரல்களின் கிரியையை நீர் ஸ்தாபி உண்டாக்குனீரே, அதெல்லாம் விசாரிச்சு பார்க்கும்போது நான் எங்களை விசாரிக்கிற எம்மாத்திரம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு அந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா, அந்த அண்ட சோலார் சிஸ்டத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் பெருசு, எவ்வளோ நட்சத்திரங்களா பெரிய நட்சத்திரங்கள், அதெல்லாம் பார்க்கும்போது சூரியன் ஒன்று, பூமி ஒண்ணுமே கிடையாது, சின்ன விஷயம், அதுக்குள்ள நம்ம இருக்கோம். இது அவர் தாவீது சொல்றார், நான் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்றார். இந்த வேலையிலுமே அநேக கஷ்டத்துல நீங்க ப்ரே பண்ணிட்டு இருக்கலாம். நீங்க வந்து பொருளாதாரத்துலயோ ஏதாவது வேலை காரியங்களுக்கோ இல்லை ஆரோக்கியத்துக்கு எதையாவது ப்ரே பண்ணிட்டு இருப்பீங்க. எல்லா பக்கமும் ஒரு ஹோப் இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க ஒரு நிமிஷம் வெளியே வந்து நட்சத்திரங்களையும் சந்திரனையும் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் தேவன் பெரிய பெரிய திங்ஸ், நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரம் எவ்வளோ பெருசுன்னு சொல்றாங்க, சூரியனோட பெருசுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நீர் அவர் சிருஷ்டித்தார். அப்போ அவர் நம்ம சின்ன ஒரு பூமி, அதுல நம்ம இருக்கிறோம், நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்றோம், இந்த பிரச்சனை எம்மாத்திரம் அப்படின்னு தாவீது அவர்களை போல ஒரு விசுவாச அறிக்கை அதை உணர்ந்து பண்ணுவோமானால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் தேவன் கிரியை செய்வார். தாவீது அவர்கள் வாழ்க்கையில தேவன் அதிசயம் செய்தார், ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை கொடுத்தார். நம்ம வாழ்க்கையிலையும் எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ள தேவன் கிருபை செய்வார். எல்லாவற்றையும் ஜெயம் எடுக்க தேவன் கிருபை செய்வார். இந்த பூமியில ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்தை நம்ம ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு நம்ம ஒவ்வொரு அர்ப்பணிப்போம். அது தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.